காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சாக்கெல்லாம் விழுந்துட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ
இருக்கிறது. தமிழகத்திலே கூட நாகபூஷணி அம்மன் ஆலயம் இல்லை. அதனாலே இந்த நயினாதீவுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. நான்கு மதங்களும் இங்கே இருக்கிறது. பௌத்த மதம் இருக்கிறது, பள்ளிவாசல் பௌத்த முஸ்லிம் மதம் இருக்கிறது, அதே போல கிறிஸ்தவ மதம் இருக்கிறது, அதே போல இந்து மதம் இருக்கிறது. நான்கு மதங்களையும் அடிப்படையாக கொண்ட ஒரு தீவாக இந்த நயினாதீவு இருக்கிறது.
பாருங்க கைஸ், கிரவுட் இதுக்கு நிற்கவே இல்லாத அவ்வளவு பார்த்தீங்கன்னா சரியான கிரவுட்டாக இருக்குது.
சுகத்தை தந்தருளும் சுகப்பிரதா சுகமருள்வாய்.
ஏழாவது வயசுலையும் பார்த்தீங்கன்னா அம்மனோட தேங்காயத்தை உடைக்கணும் வந்து இந்த கூட்டத்தின் நெரிசலையும் பார்த்தீங்கன்னா உடைச்சு தேர்தல் எடுத்து முடிஞ்சு படங்களை மிஞ்சிய பிரம்மாண்டமாக இருக்கு கைஸ் இந்த இடம். ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நயினாதீவு நாகபூசணி அம்மனோட தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்குது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த கோயிலின் வரலாறுகளை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதின்னு சொல்லி பார்க்கலாம். யாராச்சும் என்னோட சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே வாங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா இப்படி பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வாரது வளமாக. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முறையும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த இடத்துல வந்திருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பக்தர்கள்லாம் லோஞ்சிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அங்கே லோஞ்சியில் தொடர்ந்து மக்களை ஏற்றி கொண்டிருக்கணும். லோஞ்சிகள் எல்லாம் இப்போ தயாரான நிலைமையில இருந்து கொண்டிருக்குது. பாருங்க, பக்தர்கள் எல்லாம் தொடர்ந்து லோஞ்சியில் ஏறி கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. வா, வேற லெவல் வியூ காய்ஸ். காய்ஸ் இப்போ பாருங்க, கோயிலோட கோயில் எவ்வளோத்துக்கு அழகாக தெரிஞ்சு கொண்டிருக்குன்ட்டு. இந்த கோயிலோட தீவில் இருக்கிறபடியே நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறோம்டா லோஞ்சியில் தான் போக வேண்டியிருக்கும். இப்போ நான் கரை அடைஞ்சிட்டோம். இப்போ பக்தர்கள் தொடர்ந்து இறங்கி கொண்டிருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் தொடர்ந்து கோயிலுக்கு போகலாம்.
காய்ஸ் கோயில் கோபுரத்தை பாருங்க, எவ்வளோத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு. வா, வேற லெவல் காய்ஸ். செம்ம காத்தா இருக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே. சைடில் பார்த்தீங்கன்னா லோஞ்சுகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்குது. இதில் பாருங்க, இந்த இடத்துல நந்தி கொடி பறக்க விடப்பட்டிருக்குது. நீங்களாம் யோசிப்பீங்க இந்த ஊருக்கு அப்போ எப்படி வாகனங்கள் சாமான்கள் எல்லாம் இந்த ஊருக்கு கொண்டு போவாங்கன்னு சொல்லி. அதுக்காக தான் காய்ஸ் இந்த மிதக்கிற பாதை இருக்குது. இந்த மிதக்கிற பாதை ஊடாகத்தான் வாகனங்கள் சரி பொருட்கள் சரி எல்லாமே ஏற்றி கொண்டு வருவாங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து கோயிலுக்குள்ளே போகலாம். காய்ஸ் கோயிலோட கோபுரத்தை பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க காய்ஸ், இந்த கோயிலுக்கு மக்களோட வருகை எவ்வளோத்துக்கு இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் உள்ளுக்கும் பார்த்தீங்கன்னா சரியான சனம். இந்த இடத்துல மக்கள் திருநீறு பூசை காணக்கூடிய மாதிரி இருக்குது. காய்ஸ் நாங்கள் தொடர்ந்து திருநீறு பூசிட்டு போவோம். ஓகே காய்ஸ், நான் சொன்ன மாதிரி உள்ள சரியான கிரவுட் காய்ஸ். பாருங்க எவ்வளவு சனம்னு சொல்லி.
நீங்கள் அங்க பிரதட்சணம் செய்து அம்பாளுடைய விரதங்களை
இன்றைக்கு இந்த இடத்துல மூன்று தேர் இழுக்க போறாங்க.
அம்பாள் திருவீதி உலா வருவதற்கு
இதுல பாத்தீங்கன்னா அம்பாள் என்ற தேரை நிறுத்தி வச்சிருக்கிறான்.
இந்த வசந்த மண்டபத்திலே அங்க பிரதட்சணத்துக்கு
தொடர்ந்து முருகன் பிள்ளையாட்ட தேரை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
உங்களுக்கும் பாவத்தை தேடுவதாக அமையும்.
நயினாதீவு நாகபூஷணி அம்பாளை இலங்கையிலே தான் இந்த நாகபூஷணி அம்மன் ஆலயம் இருக்கிறது. தமிழகத்திலே கூட நாகபூஷணி அம்மன் ஆலயம் இல்லை. அதனாலே இந்த நயினாதீவுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. நான்கு மதங்களும் இங்கே இருக்கிறது. பௌத்த மதம் இருக்கிறது, பள்ளிவாசல் பௌத்த முஸ்லிம் மதம் இருக்கிறது, அதே போல கிறிஸ்தவ மதம் இருக்கிறது, அதே போல இந்து மதம் இருக்கிறது. நான்கு மதங்களையும் அடிப்படையாக கொண்ட ஒரு தீவாக இந்த நயினாதீவு இருக்கிறது.
பிள்ளையார் அம்மன் முருகன் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான்.
அவர்களுக்கு நீங்கள் வணக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குமாறு நைன நாகபூஷணி அம்மாளுடைய அறங்காவலன் சபையினர் பூதகமே நாதரெல்லாம் நாகபூஷணி அம்மாளுடைய புகழ்பாடு பஞ்சதவி முழங்க பாரில் தேரேற வருக, அம்மா தேரேற வருக.
பாருங்க காய்ஸ், கிரவுட் இதுக்கு நிற்கவே இல்லாத அவ்வளவு பார்த்தீங்கன்னா சரியான கிரவுட்டாக இருக்குது.
அறுபத்தி நான்குண்டாம் சக்தி வீடம் அவற்றுள்ளே போனே சரிக்காய் அன்று நிரூபித்த இந்திரனுக்கு இறங்கி தாண்டி உந்தன் செம்பாதம் சூடவர கருடன் ஊடு சினமுற்ற செய்தியது கண்டு வணிகன் நம்பகமாய் சமரத்தை நாட்டி உருக்கன் நடுக்கடலில் நிலைநிறுத்தி நாகம் பூவான் அம்பிகையை அர்ச்சிக்க வைத்தாய் உன்னை அப்பாம்பும் சேர்ந்து தேரேற வருகிறது அப்பா.
தொடர்ந்து பிள்ளையாரையும் முருகனையும் கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தேரு கொண்டு போவீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முருகனை கொண்டு போய் கொண்டிருக்கிறேன்.
தேரேறி அருள் செய்ய வருகின்ற நாகபூஷணியை தொழுவதற்காக.
படகு சேவையினூடாக ஏழாற்று பிரிவை கடந்து இந்த நயினாதீவுக்கு வருகிறோம். சப்த தீவுகளில் நடுநாயகமாக இந்த நயினாதீவு இருக்கிறது. இந்திரனுடைய சாபம் நீங்க பெற்று இந்திரன் அமைத்த தலம் என்று சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, புளியம் தீவது நாகம் பூக்கொண்டு சொரிந்த தலம் என்று சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, கத்தோலிக்க மதத்தினை பரப்புவதற்காக போர்த்துகேசர் ஒருமுறை இலங்கைக்கு படையெடுத்திருந்தார்கள். அதாவது கத்தோலிக்க மதத்தை இலங்கையிலே பரப்புவதற்காக முனைந்து கொண்டிருந்த வேளை அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த நயினாதீவு நாகபூஷணி அம்மன் மீதும் அவர்களுக்கு ஒரு கண் இருந்தது. அதனாலே இந்த அம்மாள் ஆலயத்தை இடித்து அழித்து ஒழிப்பதற்காக முயன்ற போது இந்த ஆலயத்தினுடைய பூசகர் அம்பாளை வடமேற்கு திசையில் உள்ள ஆலம்பொந்திலே கொண்டு போய் ஒழித்ததாக ஒரு வரலாற்று கதையினூடாக இன்றும் அதனுடைய தடயங்களினூடாக நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்புக்குரிய தலம். அமலனுக்கே அமுதளித்த அன்னபூரணியாக அங்கே ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த ஒரு தலம், சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, சிறப்புக்குரிய நயினை பட்டர் வழிபட்ட தலம் என்ற பெருமையை பெறக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்திலே வந்து கும்பிட்டாலே தோஷங்கள் நீங்கக்கூடியது.
இது ஒரு அண்ணா கிளை வந்துட்டுது. தொடர்ந்து அம்மனை தேர்ல ஏத்துறாங்க.
கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய், கந்தனுக்கு மூத்தோனே கவசத்தை தந்திடுவாய், மாதாவின் கவசத்தை மங்களம் பெருகிடவே மங்கள கணபதியே மகிழ்வாய், பல வேண்டி படுகின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே வந்திடம்மா, படைப்புக்கு முன்புள்ள பராசக்தி தாயே கேள் பால சிவனையுமே மாற்றி மந்திரா ஓங்கார ஜெகன்மாதா போற்றி போற்றி, கனகாதி முனியே சச்சிதானந்தே போற்றி போற்றி, கல்விடம்மா கண்டு கொண்ட சம்பூதாண்டி சூடி வந்திடம்மா, சர்வாவரண வந்திடம்மா, சிவாயனம் பெயர் கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா, மங்களத்தை சதானந்தம் தந்திடுவாய், சக்கரராஜனிலையே ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியே ஸ்ரீ லலிதாம்பிகை தாயே தெரியாதிருந்திட இடம் பெறவே உன்னை நான் என்று உணர்ந்திடத்தை
அம்மனை தேர்ல ஏத்திட்டாங்க. தொடர்ந்து தேங்காய் உடைச்சு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. தேங்காய்களை மலை போல் குவிச்சிருக்காங்க. தேங்காய்க்கு மேலே இருந்தால் புடைச்சு கொண்டிருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு உயரமாக இந்த தேங்காய்களை குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி. தொடர்ந்து பல மணி நேரமாக இந்த தேங்காயெல்லாம் உடைச்சு கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து தேங்காய் உடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. தேங்காய் முடிகிற பாடு இல்லை. பக்கத்துலேயே போயிடலாம். தேங்காய் உடைக்கிறது பக்கத்துல போய் வீடியோ எடுப்போம்னு சொன்னா குட்டையை நாங்கள் போயிடாம இருக்குது. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல நிற்கிறாங்க.
இருவாய் இருந்திடம்மா, உள்ளும் புறமும் உன்னையே காட்டிடம்மா, காணும் காட்சியெல்லாம் காந்திமதியே என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவி தான் என்றும் தாவர ஜங்கமமென பகுத்தறிவுள்ள நீயும் பத்திரடா புவனையையும் அனைவருள்ளே ஆன்மா புவனி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடலாம், அழிவிலா சக்தி ஆன்ம சக்தியாய் அதற்குள்ளே உண்மையாய் ஆன்மாவாய் என்றும் புகழ்வியே புவனேசி தேவாதி தேவர்களும் தேவி உன்னை வழிபட்டே சாகாவரம் பெற்று சர்வசக்தி என புகழும் லலிதாம்பிகை தாயே வந்திடம்மா.
தேங்காய்களை இந்த இடத்துல பாஸ் பண்றதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய்கள் இந்த இடத்துல காணப்பட்டு கொண்டு இருக்குது. உடைக்கிறதுக்கே சில கஷ்டப்படுறாங்க. பக்தரை பாருங்க, தேங்காயாலே குளிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாலும் அவ்வளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்தி பூர்வமாக இந்த தேங்காய்களை தொடர்ந்து உடைச்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உடைச்சிட்டாங்க தங்களால் முடிஞ்ச அளவுக்கு.
மார்க்கண்ட மாமுனிவர் மகாதுர்வாசரிசி அகஸ்தியரிசி போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டே எங்கும் இருந்து கொண்டு இவ்வுலகில் தருள்வதை என்னவென்று நான் உரைப்பேன்.
ஐயா பாருங்க, ஏழாவது வயசுலையும் பார்த்தீங்கன்னா அம்மனோட தேங்காயத்தை உடைக்கணும்னு வந்து இந்த கூட்டத்தின் நெரிசலையும் பார்த்தீங்கன்னா உடைச்சிட்டு இருக்கிறார்.
தாயே உண்மை வாராகி தேவியே வந்திட்டு
இந்த வயசுல எங்களாலேயே கிட்ட போகலாம் என்று அப்படி இருக்கும் பொழுது கூட ஐயா இந்த தேங்காயை உடைக்கணும்னு சொல்லி எவ்வளவுத்துக்கு நேர்த்தியாக உடைச்சிருக்கேன்னு சொல்லி ஐயாவை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும்.
மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடமா ரட்சிப்பாய் காத்திடம்மா காயத்ரி கண்ணிமை போல் காத்திடம்மா.
தேங்காய்களை உடைச்சது மட்டும் இல்லாம அம்மன் தேர் இழுக்கணும்னு சொல்லி தேங்காய்களை இப்ப குடபேக்குகளை போட்டு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கணும்.
வாராகி கௌமாரி நரசிம்மி ரட்சிப்பாய் சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய் அட்டலட்சுமி தாயே அமர்ந்திடம்மா என்னுடனே.
இந்த இடத்துல அம்மன் தேர் வடத்தை தொட்டு பார்க்க வரமான்னு சொல்லி சொல்லணும். அவ்வளவுத்துக்கு பக்தர்கள் கூட்டம் கூட்டம் அடிக்கிறாங்க பாருங்க. அந்த வடத்தை தொடுறதுக்கு எவ்வளவுத்துக்கு அடி வர்றாங்கன்னு சொல்லி
வாழ்பவனே
கிட்ட நெருங்கவே இயலாது காய்ஸ்.
அருளிடுவாய். துள்ளி இருந்து நிச்சமுக்தனாக்கிடம்மா. அல்லும் பகலும் அடியேன் உன்னை எண்ணி
படங்களை மிஞ்சிய பிரம்மாண்டமா இருக்கு காய்ஸ் இந்த இடம்.
போற்றினேன் புவனேசி பொன்னடியை அலைவீராம் தீர்த்திடம்மா. தரிசனம் தந்திட்டு ஒழித்திடம்மா.
இதுக்கு எதுக்க வாங்க, எதுக்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
உள்ளத்துள்ளே இருந்து உண்மையினை உணர்த்திடம்மா. திரிபுர சுந்தரி தாயே தீர்த்திடுவாய் வினைகளையும் நான் உன்னை விட மாட்டேன் நவின்றிடுவாய் உபதேசம். ரீங்காரம் தந்து தாயே காட்டி என்னை காட்டி உய்விப்பாய் என்னையும் ஆத்மசக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய்.
தேர் வடத்தின் அளவா பாருங்க காய்ஸ், எவ்வளவு பெரிய வடமான்னு சொல்லி கையுக்குள்ள அடங்கவே அடங்காது. மூன்று பேர் படிச்சா கூட அந்த கையுக்குள்ள அடங்காது.
அன்பே கொடுத்திடுவாய்
அவ்வளவு பார்த்தீங்கன்னா பெரிய வடம்.
எல்லாம் விரட்டிடுவாய் உணர்த்திடுவாய்.
தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவுத்துக்கு பிரம்மாண்டமா இந்த இடம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து பூக்களை எல்லாம் தூவுறாங்க. வா, அற்புதமா இருக்கு காய்ஸ்.
மறந்திட மாட்டேன் என் நினைவெல்லாம் நீயாய் அழித்திடுவாய் புவனே.
இந்த இடத்துல மக்களோட வெள்ளத்தை பாருங்க. தொடர்ந்து பிள்ளையாட்ட தேரையும் முருகன் தேரையும் இழுத்து கொண்டிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் போய் பார்க்கலாம். வாய்ஸ் வாவ், வேற லெவல்.
உலகில் பரம் இல்லை மறவாது.
இந்த இடத்துல பிள்ளையாட்ட தேர் இழுக்க நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முருகன் தேரும் வந்து கொண்டிருக்குது. எவ்வளோத்துக்கு அழகாக இந்த தேர்கள் காட்சியளிக்குன்னு சொல்லி பாருங்க guys. இந்த இடத்துல நிறைய பக்தர்கள் தீச்சட்டி எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல பக்தர்கள் அம்மனோட வருகைக்காக காத்திருக்கணும். இதை பாருங்க, கும்பம் எல்லாம் வச்சு அங்கால அவல் பழங்கள் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து படைச்சு வச்சிருக்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்க, அர்ச்சனை எல்லாம் செய்துட்டு வந்து திருநீர்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். தொடர்ந்து அங்காலையும் கும்பங்கள் வச்சிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம்.
மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு தலம். தலவிருட்சம் போன்றவை ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு தலம். இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் வன்னிவரமாக இருக்கிறது. இந்த ஆலயத்திலே நிவர்த்தி செய்யக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது களத்திர தோஷம், காலதர்ப்ப தோஷம், நாகதோஷம் என்ற தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய தாயாக மணிபல்லவத்திலே நாகபூஷணி இருக்கிறாள். அதாவது செம்பாம்பு கரும்பாம்பு பாலிலும் எள்ளெண்ணெயிலும் நல்லெண்ணெயிலும் வைத்து இந்த ஆலயத்திலே தோஷங்களை நீக்கிக் கொள்வார்கள். நாகதோஷத்திற்கு அபிடேகம், நாகதம்பிரானுக்கு அபிடேகம் செய்தால் அந்த தோஷங்கள் நீங்கும் என்ற நம்பிக்கையும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்கள் கூட இங்கே பதிவுகளை செய்து இந்த காரியங்களை செய்து கொள்ளுவார்கள். அப்படி ஒரு சிறப்புக்குரிய தலமாக இந்த நயினாதீவு தலம் இருக்கிறது. ஆக முதல் இறைவனுக்கு பூஜைக்கு முதல் கோவுக்கு பூஜை நடக்கிற ஒரு தலம் என்றால் அது நயினாதீவு தான். அது முதலிலே கோமாதாக்கு பூஜை செய்த பின்னர் தான் கோமாதா குலமாதா என்று சொல்லுவார்கள். இந்த நயினாதீவிலே இருக்கக்கூடிய அந்த கோமாதாவுக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் செய்துதான் அம்பாளுக்கு பூஜை செய்துள்ளார்கள். அதே அங்கே அம்பாளினுடைய திருவாத்தி கூட தங்கத்திலே ஆனது. அம்பாளுக்கு வைடூரியம் தங்கம் நிறைந்தவளாக ஆயிரம் தங்க மக ராணியாகத்தான் அம்பாள் திருத்தேரிலே வருகிறாள். துறைமுகத்திலே பாம்பு காட்சி கொடுத்தது, நாகபாம்பு. அப்படி அடிக்கடி நாகபாம்பு காட்சி கொடுக்கிற தலம் இந்த நயினாதீவு தான். ஏனென்றால் புளியம் தீவிலே இருக்கிற நாகம் இங்கே உலா வருவது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த ஆலயத்திலே சர்ப்ப பூசை திருவிழா என்றொன்று இடம்பெறும், பதினோராம் திருவிழா. அங்கே கருடகல்லு பாம்பு கல் என்பது வடதிசையிலே இருக்கிறது. அந்த கல்லிலே கருடன் வந்து இருப்பது ஒரு நம்பிக்கையான அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்புக்குரியது இந்த நயினாதீவு. அந்த கருட பூஜை செய்கிற போது கருடன் எங்கிருந்தாவது பறந்து வந்து அந்த கருடகளிலே இருந்து கொள்ளும் பதினோராம் திருவிழாவிலே. இப்படியாக ஒவ்வொரு
அம்மன் தேர் இழுக்கிறாங்க. தொடர்ந்து காவடி ஆட்டங்கள் நடக்குது.
சின்னாக்கள் எல்லாம் பாருங்க, சின்னாக்கள் கூட இந்த இடத்துல காவல் எடுத்து இருக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இத்தனை பேர் அடி அடிச்சு போறாங்க சொல்லி. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரதட்டி அடிச்சு போகிறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனில் பிரதட்டி அடிச்சு போய் கொண்டிருக்கிறாங்க.
பத்மநாப சகோதரியே, புருஷார்த்தப்பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே.
தேருக்கு பின்னால காவடி எடுத்து வாரதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். தொடர்ந்து தேருக்கு பின்னாலேயும் பஜனை படிச்சு கொண்டு போறாங்க. பாருங்க, சுபலத்துக்கு நெருக்கமாக இந்த தேர் வடத்தை பிடிச்சு கொண்டு போறாங்கன்னு சொல்லி புழுதி பறக்குது காய்ஸ். படங்களை மிஞ்சிய பிரம்மாண்டமாக இந்த தேர் திருவிழா காட்சியளிக்குது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக இந்த தேர் திருவிழாவுக்கு வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சாக்கெல்லாம் விழுந்துட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ காய்ஸ், அம்மனோட தேர் அப்ப தேர் மட்டும் இழுத்து கொண்டு வராங்க. தேர்ல இழுத்து முடிஞ்சு பாருங்க வடத்தின் அளவை இவங்களுக்கு இலகுவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஐஸ், எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றவங்கெல்லாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you.